வணக்கங்க. நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா தங்களோட கணவன்மார்களோ அல்லது குழந்தைகளையோ அல்லது மனைவிமார்களையோ பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு நல்ல விஷயந்தாங்க. ஒரு ஆண்டர்பிரினர் ஆகிறது ரொம்ப நல்ல விஷயம். அது எல்லாராலையும் சாத்தியமாகிறது இல்லை. நமக்கு ஆசை தானுங்க, மோட்டிவேஷன் பண்ணி எல்லாத்தையுமே பிஸ்னஸ்குள்ளே கொண்டு வரணும். ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேருமே பிஸ்னஸில் மோனோபொலி ஆகணும் அப்படிங்கிறதா நமக்கும் நோக்கம். ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களில் ஒரு 10 பேர்த்தில் 3 பேர் மட்டும்தான் தேர்றாங்க. 7 பேர் வந்து முழுமையடைகிறதில்ல. அதில் 2லேருந்து 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர லாஸ் ஆகி கடனாகி தொழில் ஏண்டா செஞ்சோங்கிற நிலைக்கு போயிடுறாங்க. இந்த ஏண்டா அந்த நிலைக்கு போனோம், ஏண்டா தொழில் இந்த தொடங்கணும், இந்த தொழிலே தொடங்கி இருக்கக்கூடாது, பிஸ்னஸ் பண்ணி தான் நான் லாக் ஆயிட்டேன் அப்படிங்கிற ஜாதகமெல்லாம் எப்படி இருக்கும் எது தெரிஞ்சிட்டா, ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறவங்கள ஒரு குறிப்பிட்ட நபரை செக்ரியேட் பண்ணி அந்த ரிஸ்கில் இருந்து நாம் ஒரு சேவ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயங்க. எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் ஜாதகத்தில் பிறப்பில் சனி 12 ராசியில் எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த சனிக்கு முதல்ல திரிகோணங்களில் கேது இருக்கக்கூடாதுங்க. அதுக்கு 1, 5, 9 கேது இருக்கக்கூடாது. இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 சொல்கிறேங்க. அதே சனிக்கு உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் சனி எங்கே இருக்கும், அதுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாதுங்க. ரூல் நம்பர் 3, சனிக்கு திரிகோணங்களில் சந்திரன் இருக்கக்கூடாதுங்க. இதில் ரொம்ப பாதிப்பு அப்படிங்கிறது சனி கேது, சனி செவ்வாய், இதுதான் ரொம்ப பாதிப்பு அதிகம். அதில் 100% பாதிப்பு கொடுக்கறது சனி கேது சேர்க்கை. இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கடனாகிறது, நிறைய தொழில் செஞ்சும் போது கடனாகி ரிஸ்கில் மாட்டுறது, விடாமுயற்சியா நான் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்ட்டு ஒவ்வொரு முறையும் தோத்துக்கிட்டே இருப்பாங்க, போராடிக்கிட்டே இருப்பாங்க, ரிஸ்க் எடுத்துகிட்டே இருப்பாங்க. இது சனிக்கேதும் கூட ஒரு ஸ்டேஜில் ஒரு தொழில் க்ளோஸ் ஆகி நின்று வெளியே வந்துடுவாங்க. ஆனால் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கு பாருங்க, அவங்க அவ்வளோ சீக்கிரம் தொழிலை விடவும் மாட்டாங்க. அந்த தோல்வியும் வந்துக்கிட்டே இருக்கும், விடாமுயற்சியும் நடந்துக்கிட்டே இருக்கு. இது ஒரு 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 டிஃப்ரெண்ட்டான மேஜிக்கே நடக்குங்க. இந்த சனி சந்திரன் சேர்க்கை வந்து அக்ரிகல்ச்சர், இந்த அதாவது சிறு வணிபம், டெய்லி நடக்கக்கூடிய அன்றாட வாணிப தொழில்கள், சில்லறை வியாபாரம் பாருங்க, அவங்களுக்கு ஓரளவுக்கு ஓகேங்க. மளிகை, ஹோட்டல், சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஓகே. பட் நிரந்தரம் இருக்காதுங்க. தொழிலில் நிரந்தரம் இருக்காது. தொழிலில் கடனும் ஏமாற்றமும் இவங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஜோதிட ஆர்வலராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் மகன், மருமகள், மருமகன், மனைவி, கணவன், நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் நான் பிஸ்னஸ் தான் பண்ணுவேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த 3 காம்பினேஷன் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அவங்கள அதுக்குள்ளே தள்ளுறது வேண்டாம். அவங்க நிச்சயமாக அதில் ரிஸ்க் ஃபேக்டர் வரும். இதை நான் ஃபஸ்ட்டு காம்பினேஷனுக்கு மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு சனி கேதோட, சனி செவ்வாயோட, சனி சந்திரனோட செகண்ட், தேர்ட், ஃபோர்த் காம்பினேஷன் வந்தால் கொஞ்சம் ஸ்லைட்லி சேஞ்சஸ் இருக்கும். சில நேரங்களில் பிஸ்னஸில் தோற்று கொஞ்ச நாள் சஸ்டைன் பண்ணுவாங்க. அது நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றியெல்லாம் நம் நிறைய புத்தகங்கள் நம்ம Gemini school of அஸ்ட்ராலஜினுடைய நாடி ஜோதிட புத்தகத்தில் இருக்குது. ஜெமினியினுடைய வகுப்புலையும் இதை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேங்க. மேலும் இதை பாவ முறையிலையும் பார்க்கணுங்க. வெறும் நாடி முறையில் மட்டும்தான் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். பாவ முறையில் அடுத்தது நம்ம ஒரு தொழிலில் நிச்சயமாக தோல்வி தரக்கூடிய ஜாதகங்கள் எப்படி இருக்கும், அவங்கெல்லாம் அந்த ரிஸ்க்குக்கு எடுக்காமல் ஒரு சேஃப் ஜோன் மோடில், சேஃப் மோடில் போகிறது எப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் உங்களை பார்க்குறேங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.